வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயத்துக்காக இந்த வீடியோ போடுறேங்க. இது ஷார்ட் வீடியோலேயே சொல்லலாம், இருந்தாலும் பெரிய வீடியோ எடுத்து போடுறேன்னா நீங்கள் வந்து நம்ம சேல்ஸ் வீடியோவை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது இன்றைக்கி இல்லை, நாளைக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாமுங்க. பால் மாட்டில் நிறையா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடு சுரப்பே விடாது. மாடு பால் பார்த்துருப்பீங்க. அதுக்கு இந்த மாத்திரையை உங்களுக்கு வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வீடியோவாக தான் போடுறேன். மாட்டு தீவனம் ரெண்டு முன்னாடி போட்டு வர தீவனத்தை அப்படியே குண்டாவில் வச்சு கறக்கிறது ஒரு பாணி தெரியும் அது எல்லாத்துக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாத்திரை இது ஒரு ஏழு மாத்திரை வரைக்கும் போடலாம். நான் போட்டு இப்படி கறந்துக்கிறேன். இந்த மாதிரி மாத்திரை இருக்குது. பஞ்சுக்குள்ளே போட்டு பத்திரமா வச்சுருக்காங்க அந்த மாத்திரையை. இது பால் வந்து சுரக்காத மாட்டுக்கு, சுரப்பே விடாம மடியிலேயே வச்சுருக்கும் பாருங்க. இது ஒரு அஞ்சு மாத்திரை ஆறு மாத்திரை ஒரு நேரத்துக்கு, ரெண்டு நேரம் போடலாம். காலையிலையும் போடலாம். பால் கறக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போடணும். தண்ணியில் போட்டு ஊற வச்சு மாட்டுக்கு வாயில் ஊற்றலாம். இல்லை நம்ம மா குடுதாளியில் அப்படியே மாட்டு தீவனத்தோட திங்குது, நம்ம மாட்டுக்கு வைக்கிற தீவனத்தோடவே திங்குது அப்படின்னா தாராளமாக போட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னால் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. இதெல்லாம் டாக்டருக்கு எழுதி கொடுத்து வாங்கி தான் போடுறத. நல்லா சொரப்பு நல்லா விடும் மாடு. மடியில் இருக்கிற பாலை ஒரு ரெண்டு மூணு சத்து மாத்திரை தானுங்க, வேறு இல்லை அம்மா, சத்து மாத்திரை தானுங்கிறாரு. இது வந்து நீங்கள் காலையில் கறக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டு தண்ணியில் வச்சாலும் வைக்கலாம், தவிட்டில் போட்டாலும் போட்டலாம், போட்டு கறக்கலாம். அடுத்து அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக குடிக்காத பட்சத்தில் அப்புறம் நாக்கு பிடிச்சி இழுத்து ஊற்றி போகிற போகாமல் ஊற்றி ஆகணும். போடலாம் மாத்திரையை பழத்தில் கழத்தில் வச்சு போடலாம். உங்களுக்கு எப்படி தோதா போட்டு பாருங்கள். மாத்திரை கம்பெனி பேர் எல்லாம் எழுதிக்கிங்க. ஒரு பேப்பர் எடுத்துங்க கூட எழுதி காமிச்சிங்கன்னா கடையிலேயே தருவாங்க. இது மாடு தீவனம் போட்டு கறக்கலாம். மாடு தீவனம் ரெண்டு போட்டு மாடு தீவனமாக ரொம்ப கறக்கிறதுக்குள்ளே தின்னு போடுது அப்படின்னா ரெண்டு வர தேங்காயை மட்டையை மட்டை உரிக்காத காய் எடுத்து நாலு காய் போட்டு ரெண்டு மாடு தீவனத்தை தொளிச்சு விட்டுமா ரெண்டு போட அதை அப்படியே நாக்கில் தடவிட்டே இருக்கு, நம்ம கறந்துக்கலாம். அதுலேயும் சில மாடுக்கு சுரப்போடு. நன்றி, வணக்கம். சேல்ஸ் வீடியோ தொடர்ந்து நாளைக்கு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். நல்லா வறட்சிதே, மழையெல்லாம் ஒன்றும் அதிகமாக பக்கத்துக்கு காண எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். Radhakrishnanfarmsஐ தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு சேல்ஸ் வீடியோ கம்மியான ரேட்டில் போடுறேன். பாலுக்கு என்ன வைத்தியங்களும் சொல்கிறேன். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.